இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ம்.
ஏன்னா அதாவது அந்த குழந்தை பருவம் அப்படிங்கிறது ஒரு வேற, ஒரு டீனேஜ் பருவம்ன்றது ஒரு வேற.
ம். ம். ம்.
அந்த டீனேஜ் பருவத்துல தான் நான் அவரை பார்த்திருக்கேன். உதயான்ற படம் பண்ணும்போது இந்த சின்ன பிள்ளைகளோட நொண்டி அடிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருப்பாரு அந்த பெரிய மொட்டைமாடியில.
ஆ. ம். ம்.
அப்ப நான் பார்க்கும்போது இந்த பையன் பாரு எப்படி இந்த பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடுது, அவனும் ஒரு குழந்தை அப்படின்ற ஒரு ஃபீல் தான் எனக்கு வந்தது. எங்க சுத்தினாலும் எதை சுத்தினாலும் நடிக்க வர்றதும் ஒரு பெரிய அபூர்வமான விஷயம்தான், பொலிட்டிக்கு வர்றதும் ஒரு அபூர்வமான விஷயம்தான்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இது ரெண்டுமே வந்து நம்மளால நினைச்ச உடனே உள்ள போக முடியாது.
ம்.
போக முடியுமா சொல்லுங்க?
இல்ல வாய்ப்பு.
அவரு பெரிய திரையில பெரிய லெவல்ல இருக்கவரு, 200 கோடி சம்பளம் வாங்குறவரு, இவ்வளோ வாங்குறவரு, இவ்வளோ வாங்கிட்டு வந்து இந்த பொலிட்டிக்கல்ல வந்து அவர் இப்போ எல்லாத்தையும் இழந்துட்டு போ 2 மாசம் நடிச்சாலே அவர் காசு வந்துருது அவர் கையில.
ம். கண்டிப்பா.
அதையெல்லாம் விட்டு அவர் நடிக்க வந்திருக்காங்க, அவர் இப்போ பொலிட்டிக்கல்ல வந்திருக்காருன்னா பெரிய விஷயம் அது.
கண்டிப்பா.
மேபி கடவுளோட அவருக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருப்பாங்க, அதனாலதான் அவர் அதுக்கு வந்திருக்காரு. இல்லைன்னா அவரால் வர முடியாது.